நான்கு மாவட்டங்களில்
பெல்ட் ஏரியா என்று சொல்லக்கூடிய சென்னையை சுற்றி இருக்கிற மா மாவட்டங்களில் இருக்கிற பகுதிகளில் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர்ல குடியிருப்பவர்களுக்கு ஆக்கிரமிப்பு செய்து நீண்ட நெடிய காலமாக குடியிருப்பவர்கள் பட்டா பெற முடியாமல் அவர்கள் சிரமப்படுவதும் அவர்களுக்கு வேண்டிய வசதிகளை செய்ய முடியாமல் இருப்பதும் நம்முடைய முதலமைச்சருடைய கவனத்திற்கு சென்றதன் விளைவாக இன்றைக்கு அமைச்சரவை கூட்டத்தில் சென்னையை சுற்றி இருக்கிற அந்த நான்கு மாவட்டங்களில் இருக்கிற பெல்ட் ஏரியா மக்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்று சொல்லி மாண்பு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு எங்களுக்கு மா எங்களுக்கு இந்த மாவட்ட இந்த அமைச்சரவை கூட்டத்தில் முடிவு செய்திருக்கிறார்கள்.
முப்பத்தி முப்பத்தி இரண்டு கிலோமீட்டர்களில் குடியிருப்பவர்களின்.
அப்படி முடிவு செய்த முடிவு செய்த நேரத்தில் சென்னையில மட்டும் இருபத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு பேர் பட்டா இல்லாமல் ஆட்சேபனையற்ற புறம்போக்கு நீர்நிலை முறை என்ற அந்த பகுதி இல்லாமல் ஆட்சேபனையற்ற புறம்போக்கு பகுதியில் குடியிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் பட்டா வழங்க வழங்குவதற்கு வேண்டிய அந்த பணிகளை ஆறு மாத காலத்திலே முடித்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
ஆட்சேபனையற்ற
இந்த பெல்ட் ஏரியா சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல வந்தது. அறுபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இருபத்தஞ்சு வரை அதன் மீது எந்த நடவடிக்கை எடுக்காமல் இருந்து இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் மிக தெளிவாக ஒரு முடிவெடுத்து ஆறு மாத காலத்திற்குள்ளாக பட்டா வழங்க வேண்டும் என்று ஆணையிட்டவர் மட்டுமல்லாமல் மாவட்ட அளவில் ஒரு குழுவும் சென்னையில மாநில அளவில் ஒரு குழுவும் அமைத்து உடனடியாக அந்த பணிகளை துவங்கி ஆறு மாத காலத்திற்குள்ளாக முடிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார்கள்.
ஆட்சேபனை பகுதிகளில் குடியிருப்பவர் பட்டா வழங்க அரசு முடிவெடுத்தது. அந்த அடிப்படையில் அவர்களுக்கு ஆறு மாதத்தில் பட்டா வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது.
அந்த பணியை நாங்கள் செய்யவிருக்கிறோம். சென்னையை சுற்றி இருக்கிற நாலு மாவட்டத்து மக்களுக்கும் மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருக்கவிருக்கிறது. அதே போல
சென்னையில் சென்னையில் எவ்வளோ பேர்?
மதுரை, திருநெல்வேலி போன்ற ஏனைய மான மாநகராட்சிகளில் இதே போல பிரச்சனை இருக்கு.
இருபத்தொம்பதாயிரம். இருபத்தொம்பதாயிரம்.
அங்கே இருப்பவர்களுக்கும் பட்டா வழங்க வேண்டும் என்று உத்தரவிட்டு அந்த மாநகராட்சியிலும் மாநகராட்சி, நகராட்சி, மாவட்ட தலைநகர்கள் பகுதியில் இருக்கிற அந்த பகுதிகளெல்லாம் சேர்ந்து மொத்தம் ஐம்பத்தி ஏழாயிரத்தி எண்பத்தி நாலு பேர் இதே போல ஆக்கிரமிப்பு, அதாவது ஆட்சேபனையற்ற பகுதி புறம்போக்கில் அவர்கள் குடியிருந்து வருவது அவர்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என்று அந்த உத்தரவையும் மாண்பு முதலமைச்சர் வழங்கியிருக்கிறார்கள். ஏறத்தாழ எண்பத்தி ஆறாயிரம் பேருக்கு வழங்குகிற பட்டா வழங்குகிற அந்த தீர்மானத்தை இன்றைக்கு அமைச்சரவையில முடிவெடுத்து மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஆறு மாத காலத்துல அதை வழங்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
எந்த மாவட்டம்? எண்பத்தாறாயிரமா? ஆயிரம் பேருக்கு சென்னை சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்கள்
இந்த ஏறத்தாழ அந்த எண்பத்தி ஆறாயிரம் பேரும் இன்னும் விடுபட்டு போயிருந்தால் மனுக்கள் வரும் என்று சொன்னால் அதையும் பரிசீலனை செய்ய வேண்டும் என்று முதலமைச்சர் உத்தரவிட்டிருக்கிறார்கள்.
ஆட்சேபனை அல்லாத இடங்களில் குடியிருப்பவர்களுக்கு பட்டா வழங்க அமைச்சரவையில் தீர்மானம்
மிகப்பெரிய புரட்சி ஒரு அறுபத்தி ரெண்டாவது அறுபத்தி ரெண்டுல இருந்து இன்றைக்கு வரைக்கும் இருக்கிற இந்த பிரச்சனையை இன்றைக்கு முடிவு செய்திருக்கிறார்கள். இதுவரை இந்த ஆட்சி வந்த பிறகு பத்து லட்சத்தி இருபத்தாறாயிரம் பேருக்கு நாங்கள் பட்டா வழங்கியிருக்கிறோம். முதலமைச்சர் அவர்கள் இன்னும் கொஞ்சம் விரைவுபடுத்த வேண்டும் என்று சொல்லி விளைவாக வரும் ஆறு மாத காலத்திற்குள்ளாக ஆறு லட்சம் ஆறு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரம் பேருக்கு பட்டா வழங்குகிற அந்த பணியும் செய்து கொண்டிருக்கிறோம்.
ரகுபதி வேற கூப்பிட்டு என்னடா இது ஒரே நேரத்தில் என்னடா பைத்தியக்காரத்தனமா இருக்கு.
தொடர்ந்து பொதுமக்கள் பொதுவாக கலைஞர் வழியில முதலமைச்சர் அவர்கள் ஒரு தனி மனிதனுக்கு குடியிருக்க இடமோ வீடோ இல்லாமல் இருக்க இருக்கக்கூடாது அந்த உணர்வோடு ஒவ்வொரு காரியத்தையும் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
மதுரை இல்லை, ரகுபதி தான் போகுது.
இன்றைக்கு இந்த இந்த அமைச்சரவை கூட்டத்தில் இந்த பெல்ட் ஏரியாவுக்கு எடுக்கப்பட்ட அந்த முடிவு மிகப்பெரிய அரசியல் வரலாற்றில் மிகப்பெரிய முடிவாக இந்த முடிவு இருக்கு. ஆட்சி அவர்கள் எல்லா